இன்னும் முடியல, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஹிட் அடிச்சு வச்சிருக்காரு. மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கு கரப்பான்பூச்சி நிறைய. சும்மாவே இருக்க மாட்றாங்க. அதே போஸ் இல்லையா? <laughs> சேமா இருக்குல்ல.
யாரோ ஒருத்தர் சைலண்ட் வாட்சிங். மியாவ் மியாவ் பூனை. யாரும் காணோம். எட்டி பார்த்துட்டு போறாங்க. என்ன டிபி மாத்தினாலும் என்ன பண்ணாலும் தான் ஒண்ணுமே காணுமே. நான் இருக்கேன், நீ மட்டும்தான் இருக்க. இப்படிதான் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தது, இப்போ உருண்டுருச்சு. ம். Thank you. இல்ல அதுவும் இருந்துச்சு, பட் இப்போ ஒர்க்குக்கு போறதுனால பாவம் டயர்ட் போல. தெரியல, இந்த சேனலுக்கு தான் ஏதோ பண்ணணும். வியூஸே போக மாட்டேது, என்னன்னு தெரியல, அப்படியே நிக்குது, ஃப்ரீஸ் ஆன மாதிரி நிக்குது. ஷார்ட்ஸுக்கும் போல. ஆமா, இன்னும் 2 3 லைவ் மிஸ் பண்ண எங்கேயும் போக மாட்டேன்.
ஆனா ரெண்டு மூணு லைவ் மிஸ் பண்ணுவேனே தவிர எங்கேயும் போக மாட்டேன். ம். ஒர்க் இருக்கும்ல, எல்லா டைமும் கரெக்டாக வர முடியாது. டைம் இருக்கும்போது வந்து சப்போர்ட் பண்ணா ஓகே. ஆமால்ல, அதுக்கு லைவ் கட் பண்ணணும். ஆக்சுவலாக கட் பண்ணிட்டு இதுக்கு மாற்றினேன்ல, அந்த டைமில் எடுத்துருக்கலாம். நீ அதில் சொல்லியிருக்கக்கூடாது இந்த ஐடியாவை. அப்பயே சொல்லியிருந்தா நான் எடுத்திருப்பேன். ம். இப்போ முடிச்சிட்டாங்களே. எனக்கு இப்பதான் ஐடியாலாம் வருது. நான் என்ன பண்ணேன், எனக்கு அது கூட வரலையே. நாளைக்கு ஒர்க்கா லீவா? லீவு ஜாலி தான் அப்போ. ம், என்ன பிளான் சண்டே? மூவியா? என்ன படம்? விடுதலையா? லயன் கிங் முஃபாசாவா? என்ன படம்? ஹாலிவுட் படமா? ஆமா. ம். இங்கிலீஷா தமிழா?
ரெண்டுமே இருக்கு. ம். இல்ல நீ போறது இங்கிலீஷா தமிழான்னு கேட்டேன். தமிழ் தான். ம். ஃப்ரெண்ட்ஸ் கூட போறியா? இங்கிலீஷ்லாம் புரியாது. இங்க தமிழே புரியாது. அதா சொன்னேன்ல, நான் இங்க போறதா சொன்னேன்ல நேத்து லைவ்ல. இங்க போலான்னு தான் இருந்தோம் மதியம் வரைக்கும். கோயம்பேடு போலான்னு. அப்புறம் கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு. இப்போ போனா ஃப்ரீயா உள்ளலாம் போய் பார்க்க முடியாது சொன்னாங்க. அதனால சரின்னு கோயிலுக்கு போயிட்டோம். நாளைக்கு தெரியல, அதான் போலான்னு சொல்லியிருக்கேன். என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல நாளைக்கு. ஈவினிங்கா போகலாம், கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு தானே இந்த ஒரு வருஷம்ன்றதுனால இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு. நாளைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும்ல.
நானுமே போல, அதே வழிதான் ஊருக்கெல்லாம் போறேன். இன்னைக்கு சரோ வீட்டுக்கு போகும்போது கூட அந்த வழி தான் போனோம். உள்ள போல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஊருக்கெல்லாம் போனோம்னா அந்த வழி தான் போறோம். ஆனா உள்ள போயிட்டு வர முடியல. சரி ஓகே நித்தி, யாரையும் காணோம், முடிச்சிடலாமா? எனக்கும் தூக்கம் வருது. இதுக்கு வேற ஏதாவது பண்ணணும். ஒன்றும் தெரியல, சுத்தமாக நியூஸே போக மாட்டேது. ஆ ஆமாம், ஒன் இயர் ஆயிட்டுருக்குல. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னதான்ற மாதிரி இருந்துச்சு. ம், யாரையும் காணோம், எதுக்கு வேஸ்ட்டாக போட்டுட்டு. ம். சரி ஓகே, பாய்ப்பா, குட் நைட். காலமும் நேரமும் ஸ்பீடாக போகுது, அது என்ன உண்மைதான். இந்த வருஷமே சீக்கிரம் போன மாதிரி இருக்கு. இப்போதான் 24 வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே 25 வந்துருச்சு. இன்னும் எத்தனை நாள்? 3 நாளா? 4 நாள். Good night sweet dreams. Good night பா, பாய் பாய். நாளைக்கு படத்துக்கு போகிறீங்களே, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. சரி ஓகே பாய்.